சிவராத்திரியை முன்னிட்டு ஆந்திராவின் அன்னமய்யா மாவட்ட வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள தலகோனா சிவன் கோவிலுக்கு 30 பேர் கொண்ட பக்தர்கள் குழுவினர் சென்று கொண்டிருந்தனர். அதிகாலை 5:30 மணியளவில் சேஷாசலம் வனப்பகுதி வழியாக நடந்து சென்றபோது திடீரென காட்டு யானை கும்பல் வழிமறித்தது. யானைகள் தாக்கியதில் தினேஷ், மன்னம்மா, திருப்பதி ஆகிய 3 பக்தர்கள் அதே இடத்தில் இறந்தனர். பலர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து வந்த போலீசார், வனத்துறை அதிகாரிகள் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சேர்த்தனர். இதில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக டாக்டர்கள் தெரிவித்துள்ளனர். பாதையில் யானைகள் குறுக்கிட்டதும் பக்தர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடியுள்ளனர். அப்போது கூச்சலிட்டு யானைகளை பயமுறுத்த முயன்றுள்ளனர். இதனால் ஆக்ரோஷமான யானைகள் அவர்களை சுற்றி வளைத்து தாக்கி இருப்பதாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. யானை தாக்குதலிலிருந்து தப்பிய பக்தர்கள் வீடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். யானைகள் தாக்கி இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு துணை முதல்வரும் வனத்துறை அமைச்சருமான பவன் கல்யாண் இழப்பீடு அறிவித்துள்ளார். இறந்தவர் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என கூறியுள்ளார்.